இவளுடைய கணவனை கொல்லுவேன் என்று சபதம் செய்திருக்கிறார். சாயந்தரம் எட்டு மணிக்கு வந்து இவ தீர்க்க சுமங்கலி பவன்னு வரம் வாங்குறான். மாஸ்டர் மைண்ட் பின்னாடி தான் இருக்குன்னு தெரியும். உன்னை கூட்டிட்டு வந்த திருட்டு பையன் எங்க இருக்கான்னு சொல்லி கேட்டாராம். வெளியில இருக்கிறான்னு சொன்ன உடனே பீஷ்மர் வெளியிலே வந்து பார்த்த காட்சி அதிர்ந்து போனார். உலகம் யாவையும் தாமுள வாக்களும் நிலை வருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையவன் ஓங்கி வளர்ந்து இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு ஆண்டாள் சொல்ற மாதிரி இந்த ஓன் வான் உலகத்தை எல்லாம் ஓரடியாலே அளந்து, இந்த பூமியெல்லாம் ஓரடியாலே அளந்து, ஆகாசத்தை எல்லாம் அடியாலே அளந்த அந்த எம்பெருமான், நீண்டு உயர்ந்த நெடிது முடியோடு இருக்கக்கூடிய எம்பெருமான், அந்த கண்ணனம்பெருமான் இந்த திரௌபதியினுடைய ரத்தமும் சதையும் ரத்தமுமாக சொட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த பாதுகைகளை, அந்த செருப்பை தன்னுடைய மார்போடு சேர்த்து அணைத்து வைத்துக் கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து அப்படியே அதிர்ந்து போயிட்டாராம் பீஷ்மர்.